அவுஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் முதல் பகுதி பார்ட் 14. தொழுகையின் முக்கியத்துவம், அமல்களின் சிறப்புகள்.
சாரி, பை மிஸ்டேக் பேஜ் மாறிவிட்டது. 23வது இடத்தில் 27வது பேஜ் மாறிவிட்டது. 27வது இடத்தில் 23வது போட்டிருக்கேன் ஹதீஸ். நீங்கள் 27வது ஹதீஸ் படிக்கணும் என்றால் பார்ட் 12இல் 27வது ஹதீஸ் இருக்குது பேஜ்.
வசாஹ அலா ரசிஹி வ உசுனைஹி சும்மா காமா இலா சலாத்தின் திம்ம மஃப்ரூசாத்தின் ஃபகஃபரல்லாஹு அலஹு ஃபீ ஸாலிகல் யௌமி
மா மசத்து
அலைஹி ரிஜ்லாஹு வ கபஸத் அலைஹி யதஹு வ சமிஹத் இலைஹி உஸுனஹு வ நஸரத் இலைஹி அலைனஹு வ ஹத்தஸ பிஹி நஃப்ஸஹு மின் சூஹின் ஃபகால வல்லாஹி வல்லாஹி லகத் சமிஅத்துஹு மினன் நபி
பிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம
மிராரன். ரவாஹு அஹமது வல் காலிபு அலா சனதில்
ஹசனு.
ஹஜ்ரத் அபு முஸ்லிம் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவதாவது, நான் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்ற போது அவர்கள் மஸ்ஜிதில் இருந்தார்கள். நான் அவர்களிடம், அபு உமாமா அவர்களே, ஒருவர் நல்ல முறையில் உளு செய்கிறார். தனது கைகளையும் கால்களையும் கழுவி தலையையும் காதுகளையும் மசாஜ் செய்தார். பிறகு ஃபர்லு தொழுகையை தொழுதால் அன்றைய தினம் அவருடைய கால்கள் செய்த பாவங்களை, கைகள் செய்த பாவங்களை, காதுகளால் நிகழ்ந்த பாவங்களை, கண்கள் செய்த பாவங்களை மற்றும் மனதில் எண்ணிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இந்த ஹதீஸை தாங்கள் திரும்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டதாக ஒருவர் என்னிடம் கூறினார் என்று கூறினேன். அதற்கு அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நான் பல தடவைகள் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்டுள்ளேன் என்று கூறினார்கள். விளக்கம்: இது போன்ற அநேக ஹதீஸ்கள் வந்துள்ளன. ஹஸ்ரத் சல்மான், அபு ஹுரைரா.
அனஸ், அப்துல்லாஹு சனாபிஹி மற்றும் அம்ருப்னு அபாஷா ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோரும் மற்றும் பலரும் இக்கருத்துள்ள பல ஹதீஸ்களை சில வார்த்தைகள் மாறுதலுடன் அறிவித்துள்ளார்கள். கஷ்பா என்ற அகப்பார்வை உடைய பிறர்களுக்கு பாவங்கள் நீங்குவது கூட தெரிந்துவிடுகிறது. இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சரித்திரம் பிரபலமானது. உளு செய்யும் போது வடியும் நீரை பார்த்து அதனால் எந்த பாவம் நீங்குகிறது என்று அறிந்து கொள்வார்கள்.
விளக்கம்: தொழுகையினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற கருத்து பல ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொழுகையில் இஸ்திக்பாரும் பாவ மன்னிப்பு கேட்பதும் இருக்கிறது. ஆகவே தொழுகையில் பாவங்களைப் பற்றிய மன வருத்தம் உண்டாகிவிட்டால் எல்லா வகையான சிறிய பெரிய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் தனது திருமறையில் பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக நன்மைகள் பாவங்களைப் போக்கி விடுகின்றன என்று
கூறுகிறான்.
பிரபல சஹாபி ஹஸ்ரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், இஷா தொழுகைக்கு பின் மனிதர்கள் மூன்று பிரிவாக பிரிந்து விடுகிறார்கள். முதல் பிரிவினர் அந்த இரவை பாக்கியமாகவும் நன்மை பயபக்தியாகவும் கருதுகிறார்கள். மக்கள் சுகமாக தூங்கும் போது அவர்கள் தொழுகை போன்ற வணக்கங்களில் ஈடுபடுகிறார்கள். அந்த இரவு அவர்களுக்கு நன்மையாகவும் லாபகரமாகவும் ஆகிவிடுகிறது. இரண்டாவது பிரிவினர் தனிமையை சந்தர்ப்பமாக கருதி பாவங்கள் காரியங்களில் சேர்கிறார்கள். இதனால் அந்த இரவு அவர்களுக்கு வேதனைக்குரியதாகவும் கேடாகவும் ஆகிவிடுகிறது.
மூன்றாவது பிரிவினர் இஷாவுக்கு பிறகு தூங்கிவிடுகிறார்கள். அவர்களுக்கு அந்த இரவு நன்மையும் இல்லை, அழிவும் இல்லை, லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஹதீஸ் 9. தொழுகையின் பிரதிபலன் சொர்க்கம். அன் அபி கதாதா தப்னி ரப்ஹி ஹையின் காலா காலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலா காலல்லாஹு தபாரக வ தஆலா காலா இன்னி இஃப்தரஸ்து அலா உம்மதிக கம்ஸ ஸலவாத்தின் வ அஹித்து
இந்திஹி அஹதன் அன்னஹு மன்
ஹஃபஸ அலைஹின்ன லிவக்திஹின்ன அலைஹின்ன அத்கல்துஹுல் ஜன்னத ஃபி அஹதி வமன் லம் யுஹாஃபிஸ் அலைஹின்ன ஃபலா அஹத லஹு இன்தஹி கஸா ஃபி துர்ரில் மன்சூரி பி ரிவாயாத்தி அபி தாவூத வப்னி மாஜத வஃபீஹி ஐஸன் அஹ்ரஜ மாலிக வப்னு அபி ஷைபத
வ அஹ்மது வ அபூ தாவூத வ வன்னஸாயி வப்னு ஹிப்பானின் வல் பைஹகிய்யு அன் உபாதத பினில் ஸாமித்தி ஃபஸகர மஅனா ஹதீஸில் பாபி வ மர்ஃபூஅன் பிஅத்வாலி மின்ஹு. நெக்ஸ்ட் பார்ட் 15 போடுகிறேன். ஹதீஸ் படியுங்கள். Thank you for வாட்சிங்.